வெடி வைக்கவா? மேலே மாட்டி வைங்க, மாட்டி வைங்க. அப்படியே அவர் மாப்பிள்ளைக்கு ஃபோன் போடுங்க ஐயா. அவர் மாப்பிள்ளைக்கு ஃபோன் போடுங்க ஐயா, எனக்கு லைவ் போயிட்டுருக்கு. ஊரே புகையாக இருக்குது.
நான் வர முடியல, அங்கேருந்து வர
இதுவே இவ்வளோ புகை இருக்குன்னா இஸ்ரேல்லாம் எப்படி இருக்கும்? போர் நடக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும்?
எங்கேயுமே வர முடியல, வண்டி வர முடியல.
அவர் அங்கே இந்தியன் பேங்க் வர சொல்லுங்கள். மக்களை நல்லா பாருங்கள், தீபாவளி டைமு எவ்வளோ புகை இருக்குது பாருங்கள், எதுவுமே தெரியல.
ஹலோ,
இங்கேவே இப்படி இருந்தால் போர் நடக்கிறோமா எப்படி இருக்கும்?
ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. எங்கய்யா எல்லாம் வேலை நிறையா இருந்ததுங்கய்யா, நம்மளே கிளம்பியா.
ரோடே தெரியல பாருங்கள், சுத்தமாக ரோடே தெரியல.
என்னங்க ஐயா பண்ணுறீங்க? எங்கே இருக்கிறீங்க? உத்தரத்தில் இருக்கீங்களா?
வாங்க இந்தியன் பேங்க் வாங்க.
சரி அண்ணா, ஏழு ஐம்பதுக்கு இந்தியன் பேங்க் கிட்ட வந்துட்டுலாம்.
ஏழு ஐம்பது, இப்போ ஏழு நாற்பத்தஞ்சு, ஏழு ஏழு ஐம்பதுக்கு நீங்கள் வந்து அங்கே வரணும் அவர்கிட்ட. வரலன்னா நாங்கள் இப்போ வந்து பெரம்பலூர் ரோட்லேருந்து கிளம்புறோம். சரிங்க.
போங்க ஐயா.
வரலன்னா என்ன அர்த்தம்?
வரணும்னா திமிருன்னு அர்த்தம்.
வரல என்ன பண்ணுவீங்கிற?
என்ன பண்ணணும்னு கேளுங்க அவரை. எவ்வளோ இருக்கு?
நாளை காலைல டியூட்டிக்கு வரணும்னு சொல்லி இப்போ ஃபோன் பண்ணானுவான்.
ஆ
நாளை காலைல வந்தே வரணும் அப்படின்னு. வரலன்னா மெடிக்கல் சொல்லிவிடுவாங்க அப்படின்னா.
ஆ
சரி பார்த்துக்கலாம்,
நான் வேலைக்கே வரடான்ட்டு போ.
இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டான்.
அது எப்படி வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்துட்டு ரோடே தெரியலையே, எல்லாம் புகையாகவே இருக்குது.
ம், புகையாக தான் இருக்கு.
எவ்வளோ மாசு பாரு, எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் மாசு அதிகமாக இருக்குது. இவ்வளோ வெடி சரக்குலையும் குரங்கு வந்து அரிசி தூக்கி போகுது.
அது பசி அதுக்கு.
ஆமாம், இப்படி அரிசி திங்காத உதறி விட்டுரும்.
ம், இது
ஆமாம், எவ்வளோ தரப்புற எவ்வளோ பேப்பர் பாரு.
நின்று பாம்பு இந்த வருஷம் வித்தியாசம் வித்தியாசமாக வைக்கிறானுங்க.
ஆ ஆ இல்லை, இந்த வருஷம் வெடி அதிகமாக வெடிக்கிறாங்க மக்கள், என்னன்னு தெரியல.
அதான் கோன் வெடி, டின்னு பாம்பு, இட்லி பானை வெடி,
ஆ <laughs>
இந்த கையெறி கொண்டு இருக்க அது மாதிரி
ஆ ஆனால் மாசு பயங்கரம்.
பயங்கரமாக இருக்கு.
இன்னும் வெடிக்கடைகள் இன்னமும் இருக்குது.
ம்,
ஏன்?
ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாவோ. அதாவது தையல் வேலையை அதிகமாக தானே மாத்திரை மாத்திரா மாத்திரை முடியல.
ஆ ஆ
எல்லா வேலையும் நம்ம பண்ண சுற்றி பார்த்து போய் அங்கே ஒரு ஒரு இடத்துல கறி என்ன பண்ணுறாங்க.
கடையெல்லாம் மூடி கிடக்கு, ஆனால் ஊரெல்லாம் வெடியாக கிடக்கு.
ரொம்ப டயர்டாக
தொடர்ச்சியாக வேலை செஞ்சாக்கா சொல்கிறாங்க, காணாமல் போயிட்டாங்க.
இன்னுமாட வெடிக்கடை வச்சுருக்கீங்க? க்ளோஸ் பண்ணி படுக்கிறது இல்லையா?
நாளை வரை நாளை வரை வெடிப்பாங்க.
ஆனால் மக்கள் வெறி பிடிச்சி வெடி வாங்குது.
ஆமாம்,
ஆனால் விலையும் அதிகம் எல்லா வெடியும்.
வெளியே விலையும் அதிகம் தான்.
ஆ
நீ எவ்வளோ வாங்கிட்டு
வாங்கினேன்.
வாங்கவே வாங்கணும்.
நான் எங்கடா வாங்குறது?
வாங்க போகிறேங்க.
வாங்க போகிறேன்னா ஆனால் வாங்குறதுக்கு வண்டி இல்லை. அப்புறம் வண்டி தான் இல்லை.
வண்டி பெரிய மேட்ரே இல்லை எனக்கு. வாங்கணும். இந்த கதையெல்லாம் எங்கிட்ட ரவிட்டு சொல்லாத.
யார் ரவீனா? யார்?
யார் பையன் ஆஜர்
ஆஜர் பையனா?
எலெக்ஷன் பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சினா எப்படிதான் வாங்கிட்டு வந்துடுவோம்.
நாலு பேருக்கு விட்டா இதான் வைக்கணும். ரோல்.
நீங்களே
இடையில அறுபது ஆகுதுடா. மூணு கிலோமீட்டர்.